சாப்பிடு தண்ணி கூட பொழுது எழுந்திருக்காம பேசாம படுத்து எங்கிருந்தோ அனாதையா வந்த என்ன பெத்தவங்க மாதிரி கவனிச்சுக்கிறியப்பா எங்கிருந்தோ வந்த என்ன பெத்தவங்க மாதிரி கவனிச்சுக்கிறியே நல்லா இருக்கணும் நீ நல்லா இருமா

ஒரு கரண்டி உப்பு போதுமா ஒரு கரண்டி போடுவோம் அடடே என்ன பாட்டி இன்னும் உடம்பு சரியாக அப்படியே தான் இருக்கு அப்ப நான் போய் சமைக்கட்டுமா வேண்டாமா ஓ மாமா சமைக்குது மாமா சமைக்கிறாரா அவ்வளவா அப்படி ஒரு கரண்டி ஒரு கரண்டி போது உப்பு சப்புண்டி போடுவோம் சாம்பார்ல மொளா அப்படியே நிறைய பொட்டி போட்டேன் மீறாச்சு சாப்பிட மாட்டாப்பா காரம் கொஞ்சம் கருப்புட்டி போட்டா போகுது கருப்புட்டி போய் சாம்பார்ல போடுவாங்களா சாம்பார் ஐயா நீ பேசாம இரு கூட்டி சமைக்க சொல்ற எவா எவ்வளவு எனக்கு தேவையில்லை நானே சமைச்சு நானே தங்கச்சுக்கு போறேன் உணவு கொஞ்சம் கொண்டாடுற பாரு பாண்டியா உக்கா வாசி நான் செஞ்சிட்டேன் முடிவுல யாரோ வந்து பேர தேர் போறதுக்கா கௌரி இந்த மாதிரி செய்வாடா

நீங்களே சாப்பிட்டு என்ன ருசிய மாறி இருக்கு என்ன சமையல மாறி இருக்கு நான் செஞ்ச வேலை இது வேற யாரு கௌரி செஞ்ச வேலைதான் நான் செஞ்ச சாப்பாடு காரமா இ இல்லையே அப்படியா அப்படியே கண்ணு காவேரியா ஓடுதே அதெல்லாம் ஒண்ணு இல்ல இவ்வளவு அருமையா சமிக்கிறவற புருஷன அடைய இன்னும் நேருவர்லயே நெличе விடுற அந்த கன்னীরে அப்போ இந்த அண்ணன் சமையல ருசிச்சு சாப்பிடுறேன்னு சொல்றீங்க சாப்பிடுறீங்க எனக்கும் கொஞ்சம் கொடுங்களே ஐயோ வேண்டாம்மா ஏ ஏன் என் கண்ணையும் காவேரிய வெந்துடும் உங்க அண்ணன் கையால தாலி கட்டிக்கிற பாக்கியம் தான் எனக்கு கிடைக்கல அது கையால சமைச்சது சாப்பிடுற பாக்கியமா அது கிடைச்சிருக்கேன்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன் இத போய்

பேசிங்க கூட எடுத்தாச்சுடி மனசால இந்த உலகத்துல நான் ஒருத்தி தான் அண்ணன் மேல அளவு கடந்து அன்பு வச்சிருக்கேன் பெருமைப்பட்டேன் பைத்தியக்காரி நீ வேற அன்பு தான் வச்சிருக்க நான் அவர் மேல உயிரே வச்சிருக்கேன்னு ஒரு ஜீவன் சொல்லாம சொல்லிச்சு யார பாக்குறீங்களா உள்ளத்தால அழுது சுத்தி சுத்தி வராங்களே கௌரி அவங்கள தான் சொல்றேன் நினைச்சவன் கண்ணீர் விடுற பொம்பளைங்களை உங்களால காட்ட முடியும் ஆனா நினைச்சவன் கிடைக்கணும் உணர்ச்சிகளை தியாகம் செஞ்சு யாகம் வளர்க்கிற கௌரிகளை உங்களால காட்ட முடியுமா உங்களுக்கு ஒரு பொண்டாட்டி வேணுங்கிறதுக்காகவோ

எத்தனை தடவை கேட்டாலும் ஒரே காரணம் தான் அவளை எனக்கு பிடிக்கல எங்க என் தலையில அடிச்சு சொல்லுங்க நடந்ததை எல்லாம் மறந்துட்டு நான் சந்தோஷமா இருக்கேன் பல வருஷம் ஆச்சு இப்ப என் மறுபடியும் அதை ஞாபகப்படுத்துற அண்ண தயவு செஞ்சு நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க சொல்லுங்க அண்ண எனக்கு அவதா அவளுக்கு நான் தான் நம்ம வீட்டு பெரியவங்க எல்லாம் முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க உங்க கல்யாணத்தை நாங்க தான் இருந்தோம் ஆனா கல்யாணத்துக்கு முன்னால யாரோ ஒரு பெரியவர் என் ஜாதகத்தை பார்த்துட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா என் ஜாதகப்படி இன்னும் மூணு மாசத்துல செத்து போயிடுவான்னு சொன்னாங்க நம்பல ஆனா அம்மா என்ன கூட்டு அட பாய் பயலே உனக்காக அந்த பொண்ணும் என்டா சாகணும் இந்த கல்யாணம் வேணாம் நிறுத்திடுன்னு சொன்னாங்க அவ்வளவுதான் நான் மருவார்த்த பேசல கல்யாணம் நின்று போச்சு பல வருஷம் ஆச்சு அவளுக்கும் வயசாயிட்டே இருக்கு என்ன வெறுத்துட்டு வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிங்கிறதுக்காக நான் அவளை திட்டி பாக்குறேன் அவன் மனசு நோப்படி அணைந்து பாக்குறேன் அந்த பாவி பூனை குட்டி பாரியை காலைய சுத்திட்டு இருக்கா அவ இந்த வீட்டுல மட்டும் இல்லை எ டெஞ்சுக்குள்ளேயே அவள்தான் இருக்கா இல்லையோ இது மட்டும் விளையுது அரசாங்க உற்பத்தி பண்ண சொன்னது இல்ல அத சிரிக்காத நான் சிரிக்கிறதுக்காக சொல்லல சிந்திக்கிறதுக்காக சொல்றேன்

இப்படி அழுத்தி சொல்றதா முதல்ல போய் மாட்டிக்குவா பாப்போமா பாப்போம் பறக்குற முத்தம் கொடுக்குற பொண்ணு கண்டுபிடிச்சிட்டீங்களா அவ நுழையிற வீட்டை கண்டுபிடிச்சிட்ட அப்படியா எங்க இளமை ஒரு கை பாத்துருவோம் அண்ணே ஒரு கை என்ன ரெண்டு கையும் யாரு நீங்களா யாருன்னு தெரியுதுல்ல தெரியுதுங்க ஊரு பெரிய பொண்ணையோட ஒரே புள்ள அவரை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்க முடியுமா என்ன நின்னுட்டே பேசுறீங்களே உட்காருங்க பரவாயில்ல பரவாயில்ல உங்க பொண்ண கூப்பிடுங்க தம்பி உங்க பொண்ணு கிட்ட பேசணுமா ஏன் என்ன கிட்டீங்கன்னா வாங்க நாங்க என்ன அவனவ கேமலாமா போயிட்டோம் பொண்ண கூப்பிடுமா சரி உட்காருங்க தம்பி கொஞ்சம் ஆமா பொண்ணுங்க ரொம்ப பொண்ணு இனிமே இது உங்க வீடு தம்பி உள்ள வாங்க இந்த வீட்டு பொண்ணுதான் சரியில்லை நினைச்சோம் எத்தவரும் சரியில்லை திரும்பி போயிருவாங்க பாப்பா பறக்கிற முத்தம் கொடுக்கிற பாப்பா கொஞ்சம் வெளியவா

Aa! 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 Yolun! Aa! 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 Aa!